வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக நான் எல்லாருக்கும் அமையணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு 29/9/2024, புரட்டாசி 12. நேற்று எல்லாம் படையல் போட்டிருக்கீங்க. பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதங்கள் பெருமாள் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சந்தோஷம். இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு வந்து இன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள். இப்போ மொதல் ராசிக்கு நம்ம நல்லா ஆரம்பிச்சாவே அடுத்த 11 ராசிக்கு நல்லா இருக்கும். இன்றைய நாள் அவங்களுக்கு வந்து மேஷ ராசிக்கு வந்து நல்ல நாள். அவங்க என்ன எதிர்பார்த்து இன்னைக்கு போறாங்களோ அந்த வேலை சக்சஸ். அவங்க எந்த ஒரு குறையும் நிறைவு இல்லாமல் அந்த வேலைகளை முடிச்சுட்டு அற்புதமாக முடிச்சுட்டு வருவாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக அவங்களுக்கு அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நன்மை நாள், நன்மை நடக்கும். இன்னைக்கு நீண்ட நாளாக அவங்க எதிர்பார்த்து வேலை இன்னைக்கு முடியும். நன்மைனா அதானே, இந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான செய்திகள் அவங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்து இருந்தது பண வரவு அவங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இன்னைக்கு எங்கன்னா அவங்க லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா சக்ஸஸ்ன்னு அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கும். இன்னைக்கு நல்ல நாள். இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள், ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அருமையாக இருக்கும். மிதுன ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிறருக்கு நன்மை செய்கிறது. நமக்கே நன்மை நடந்துச்சுன்னா எப்படி அது நம்ம செஞ்சாதானே இப்போ அடுத்தவங்களுக்கு அது நன்மையாக போய் முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும் நேயர்களே. நம்ம நன்மை செய்யணும்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு ஹோம்ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது அது அவங்களுக்கும் நன்மையாக போய் முடியும் இல்லையா? அதனால இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனோட போய் அவங்களால முடிஞ்ச நற்செயல்களை நீங்க செஞ்சா இனிய நாளா அமையும். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க எடுக்கிற முயற்சிகள் சில தடுங்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முயற்சி எடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை அது எடுத்தா கூட இன்னைக்கு சக்சஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சா கூட அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா தடுங்கலாக தான் இருக்கும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் அவசரப்படாம ஆறாம்சம் மூலம் ஆற போட்டு வேலையை செய்யுங்க. சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இதை செஞ்சிடலாமா அதை செஞ்சிடலாமான்னு கண்டிப்பா செய்வாங்க. அதனால இன்னைக்கு ஒரு ஆர்வமிக்க நாள் தான் அவங்களுக்கு. அவங்க எல்லாம் எதை இன்னைக்கு நோக்கி பயணம் செய்கிறாங்களோ அதில் வந்து அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு 12 ஹவர்ஸ் ப்ரோக்ராம் தான் இது. இன்றைய நாளுடைய ராசி பலன் சொல்கிறதுன்றது ஒரு 12 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் ப்ரோக்ராம் தான் நம்ம சொல்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு இனிய நாளாக தான் அமையும் சிம்மராசி நேயர்களுக்கு.
கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாந்தமாக இருக்கணும். கடந்த ஒரு 6 நாளாக அவங்க டயர்டாக ஒர்க் பண்ணதுனால அவங்க அழகாக ரெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கு அமைதியாக இருந்தாங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 6 நாள் ரொம்ப சிறப்பாக அமையும். ரெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கு ரெஸ்ட்னா எல்லாம் வந்து வீட்டில் சும்மா இருக்கிறதுன்னு இல்லை, மன ரீதியாக எல்லாத்துக்கும் ரெஸ்ட். இன்னைக்கு ஒரு அமைதியான ஒரு இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் கன்னிராசிக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு செலவு பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தானே. அது ஒரு நல்ல வழியில் செலவு பண்ணுறது வந்து அதோட பெரிய விஷயம். நீ குடும்பத்தாரோட போயிட்டு ஈவினிங்கோ போயிட்டு குடும்பத்தார் அழைச்சின்னு போய் நீ செலவு பண்ணுங்க, நல்ல விதமாக அந்த செலவு அமையும். நமக்கு நல்ல நாளில் தான் நம்ம செலவு பண்ணணும். தவறான நாளில் போய் செலவு பண்ணால் அதெல்லாம் தப்பாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். ஒரு குழந்தைங்க ஒரு பொருள் கேட்குது, வாங்கிட்டு வந்து தூக்கி போட்டுரும். அதே வந்து ஒரு நல்ல செலவு செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள் அமைச்சு அதை போய் அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து அது கண்டினியூவாக அதை ப்ராசஸில் வச்சுப்பாங்க. அதனால் இன்றைய நாள் வந்து நல்ல நாளாக அமையத்துக்கு பிரார்த்திக்கிறேன் நான். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தோன்னா இன்னைக்கு கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. அந்த குழப்பம் வந்து அவங்களுக்கு தீரணும்னா இன்னைக்கு வந்து அவங்க சந்திரனை வழிபாடு பண்ணணும். இன்னைக்கு அவங்க நேற்று தான் சந்திராசிரமம் முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் டிசைட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கணும் இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் வழக்கம் போல் விருட்சத்துக்கு கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் வர்றதுனால கொஞ்சம் நிதானமாக slow and steady with the race, கொஞ்சம் பொறுமையாக அவங்க இன்னைக்கு நாளை கடந்து போகணும் அப்படின்றது ஒரு வழிகாட்டுதலாக சொல்கிறேன் நான். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவாக அவங்களுக்கு சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குது. அது கொஞ்சம் அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணலாம் இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. மகர ராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சாந்தமாக இருக்கணும். அந்த செய்திகள்லாம் கிடைச்சிட்ட அப்புறம் கொஞ்சம் பேர்ஸ்ட் அவுட் ஆகாமல் கொஞ்சம் ஆரவாரம் செய்யாமல் ஏற்றுக்கணும். வாழ்க்கையில் ஏற்றுக்கிறது தானே, பிரச்சனைகள் இல்லாமல் வாழணும்னா நம்ம ஏற்றுக்கணும். நல்லதே 24 மணி நேரம் நடக்கணும்னா எப்படி? சில கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும். அந்த மாதிரி நாள் இன்னைக்கு அவங்களுக்கு சவாலுடைய நாள் தான். மகர ராசி கொஞ்சம் அதை ஏற்றுக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவேகமாக செயல்படணும்.
மகர ராசியோட பாதிப்பு கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அதனால இவங்க விவேகமா செயல்பட்டு கொஞ்சம் அமைதியா டக் டக் டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே மாதிரி பிரெயின் சொன்னோடனே அதை எடிட் பண்ணாமல் அப்படியே பேசக்கூடாது. கொஞ்சம் எடிட் பண்ணி அடுத்தவங்க மனசு கொஞ்சம் புண்படாமல் பேசணும். இன்னைக்கு கும்பராசி நேயர்கள் கொஞ்சம் slow and steady wins the race இன்னைக்கு அவங்களுக்கு. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம் இறக்க மனசோட இன்னைக்கு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் மற்ற ராசிக்காரர்கள் போய் இன்னைக்கு அவங்க கிட்ட காரியத்தை சாதிச்சுக்கலாம். அவங்களும் அந்த ஆட்டிடியூட்ல இருப்பாங்க. இன்னைக்கு ஏதாவது யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. அதான ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை. நம்மளே எல்லாம் நம்ம உதவி நம்மளே பெறணுன்றது தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது, நம்மளும் உதவி செய்யணும் எல்லாருக்கும். இன்னைக்கு மீனராசிக்கு அந்த அமைப்பு கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு இறங்கி போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இறக்கப்படுங்க. இன்னைக்கு மற்றவங்களுக்கோசம் இறக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு முடிஞ்ச உங்களுடைய சரீர உதவி, பண உதவி ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. ரொம்ப அற்புதமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு கரணம் பார்த்தீங்கன்னா நம்ம தைத்துளம் கரசை, இந்த ரெண்டு கரணம் இன்னைக்கு பிளே ஆகுது. இந்த கர்ணாதிபதியை நீங்கள் சரணடைஞ்சு அவருக்கு ஒரு புடி அரிசி மேலே விளக்கு போட்டு புஷ்பம் வச்சு தீபம் போட்டு ஊத வச்சு 1 இல்லைன்னா 3 ஏற்றி வச்சு கர்ணநாமத்தை 18 வாட்டி சொல்லி இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டி நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் நினைச்சு ஆரம்பிக்கிறீங்களோ இன்னைக்கு சக்சஸ். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். தைத்துளம் கரசை. திருப்பியும் சொல்றேன், இந்த கரணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ நட்சத்திரம் ராசி எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? தொடர்ந்து வந்துக்கினே இருக்கிறதுனால அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறீங்க. ஆனால் கரணம்னா உங்கள் ஜாதகத்தை புக்கை எடுக்கணும். எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த கரணத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னு இருக்கும். அதனால் அந்த கரணம் நோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் அந்த கரணத்துக்கு இன்னைக்கு வழக்கு போடுங்க. இல்லை எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் சொன்னீங்கன்னா உங்கள் கரணம் என்னன்றதை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனை இன்னைக்கு வணங்கி இஷ்ட தெய்வத்தை வணங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.